சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரமும் எதிரியை குறித்து தான் நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம எசேக்கியா ராஜாவை பற்றி பார்க்க போகிறோம். 2 ராஜாக்கள் 18வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அசீரிய ராஜா வந்து இஸ்ரவேலுக்கு எதிராக வருகிறார். அப்போது எசேக்கியா ராஜா வந்து ரொம்ப பயப்படுறார். அப்போது அந்த இடத்துல கர்த்தர் மூலமாக எசேக்கியா ராஜா ஜெயம் எடுக்கிறார். 2 ராஜாக்கள் 20வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, எசேக்கியா ராஜா வியாதிப்படுகிறார். அரிபிளவு நோயால் வாதிப்படுகிறார். அப்போ கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். எசேக்கியா ராஜா ஜெயம் பெற்றுக்கொள்கிறார். 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 3வது வசனம், அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். எசேக்கியா ராஜா எப்படிப்பட்டவர்னா, அவரை வந்து 25வது வயதிலேயே அரியணை ஏறிட்டார். அவர் ஆரம்பத்திலிருந்தே கர்த்தருக்கு எப்படி எப்படி நடக்கணுமோ அதன்படி ஒழுங்கும் கிரமமாக நடந்தவர். இவரை மாதிரி பேர் எடுத்தவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தாவீது ராஜா போலேயே கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தவர். அந்த மோசே எழுப்பின அந்த சர்ப்பத்தின் சிலையெல்லாம் உடைத்து போட்டவரும் இவர் தான். அப்போ அந்த அளவுக்கு உண்மையான ஒரு நபர். அவருக்கு எதிராக அந்த ராஜா வர்றாருன்னு ஓடி ராஜா என்ன பண்ணுறாருன்னா, தேவ சமூகத்தில் தான் முறையிடுறாரு. கர்த்தரின் கிருபையினால் அந்த யுத்தத்தில் வந்து ராஜா ஜெயிக்கும்படியாக கர்த்தரே யுத்தம் பண்ணுறார். யுத்த களத்துக்கு கூட போகலை. அடுத்தாப்புல எசேக்கியா ராஜாவுக்கு என்ன ஆகுதுன்னா, உடம்பு சரியில்லாமல் போகுது. உடம்பு சரியில்லாமல் போகும்போதும் கர்த்தரை நோக்கி செவர் பக்கமாக திரும்பி அழுகிறார். கர்த்தர் வந்து ஆரோக்கியத்தை கொடுத்துட்டார். அப்போ எசேக்கியா ராஜாவுடைய லைஃபே எப்படிப்பட்ட லைஃப்னா, தாவீதை போல உண்மையான ஒரு லைஃபு. அவனுக்கு என்ன வந்தாலும் கர்த்தர்ட்ட ஓடி போய் ஜெபிக்கிறது அவனுடைய ரெகுலர் ப்ரொசீஜரல் லைஃப். ஆனால் அவருக்கு வந்து சரியாக போகுது. அவர் வந்து இன்னும் 15 வருஷம்தான் அவர் வந்து வாழ போகிறாரு. அவர் வாழ்ந்த நாள்ல எல்லாம் கர்த்தருக்கு உண்மையாக வாழ்ந்துட்டார். அப்போ இன்னும் ஒன்லி 15 more years remaining அவருக்கு. அந்த வருஷத்தில் 2 ராஜாக்கள் 20:12-13 பாபிலோன் ராஜா எசேக்கியா வியாதிப்பட்டு இருக்கிறதை கேட்டு அவனிடத்திற்கு நிருபங்களையும் வெகுமானத்தையும் அனுப்புகிறார். அப்போ எசேக்கியா அவர்களை அங்கீகரித்து பின்பு அவர்களுக்கு தன் பொக்கிஷ சாலை அனைத்தையும் வெள்ளியையும் பொன்னையும் கந்தவர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலையில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்தான். தன் அரண்மனையிலும் தன் ராஜ்யத்திலும் எங்கும் எசேக்கியா அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றுமே இல்லையா. அப்போ எசேக்கியா பாபிலோன்லேருந்து நலம் விசாரிக்க வந்தவங்களை பார்த்து இது எல்லாத்தையுமே எசேக்கியா காண்பிக்கிறார். அப்போ எசேக்கியா இது வரைக்கும் கர்த்தரை நோக்கி ஓடுனவர் எதிரி நாட்டிலேருந்து ஒருத்தன் வரான், அவன்கிட்ட நான் எப்படி பிஹேவ் பண்ணணும்னோ இல்லை அவன் என்ன பர்பஸ்க்காக வந்திருப்பானோ அவர் சிந்திக்க முடியாதபடி இவருக்கு ஒரு 15 ஆண்டு கிடைச்சது பாருங்க. அந்த நிம்மதி, அந்த சந்தோஷம் அவர் வந்து அவர் தலைக்கு ஏறினதை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக எந்த ராஜாவுமே தன்னுடைய ஆயுதம் சாலையை காட்டவே மாட்டார். பொக்கிஷ சாலையாக இருக்கட்டும், ஆயுத சாலையாக இருக்கட்டும், காட்டவே மாட்டார். சேபாவின் ராஜஸ்திரீ வந்து சாலமோனை வந்து பார்க்கும்போது கூட ஆயுத சாலையெல்லாம் காட்டினதை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அரண்மனையில் இருக்கிற அந்த கை வேலைகள் எல்லாவற்றையும் அது எவ்வளவு நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஆர்கிடெக்சரல் பேக்ரவுண்டை தான் காட்டுவாரே ஒழிய அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃப்ராங்காக எந்த ராஜாவுமே பாதுகாப்பு, அதாவது நம்ம கண்ட்ரியில் கூட மிலிட்ரி சீக்ரெட்டை மட்டும் காட்டவே மாட்டாங்க. ஆனால் எசேக்கியா ராஜா மிலிட்ரி சீக்ரெட், ஃபினான்ஷியல் சீக்ரெட் கம்ப்ளீட்டாக அவன்கிட்ட இருந்த எல்லாத்தையுமே பாபிலோன் ராஜா ராஜ்யத்துலேருந்து வந்த எல்லாத்தையுமே வந்து எசேக்கியா ராஜா காட்டுறார். இது எது காட்டுதுன்னா, எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு பெரிய தைரியம். இன்னும் 15 வருஷத்துக்கு ஒருத்தராலும் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு முன்பாக கூட அந்த பிரச்சனையில் நான் அமிழ்ந்து போயிடுவேனோ, எதிரி நாட்டை வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடுவானோ, நான் செத்து போயிடுவேனோ, இந்த போராட்டம் என்னை வந்து ஒன்றுமில்லாமல் பண்ணிடுவேனோன்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் இப்போது ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் இருக்குது, இன்னும் 15 இயர்ஸுக்கு என்னை யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளும் அப்படி தானே, ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம உபவாசிக்கிறது என்ன, அழுகிறது என்ன, கர்த்தர் சமூகத்தில் விழுகிறது என்ன, எல்லாவற்றிலும் உறுதியாக இருக்கிறது, வைராக்கியமாக இருக்கிறது, கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்ய மாட்டோம். அப்படி தான் தேவ சபையும் தேவ ஆலயத்தையும் வேதத்தையும் நேசிக்கிறவர்களாக இருப்போம். ஆனால் ஒரு பீரியடில் நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி ஒரு பெரிய ரிலீஃப் அண்ட் ரிலாக்ஸேஷன் தேவன் கொடுக்கும்போது நம்மளையே அறியாமல் அந்த அந்த சந்தோஷத்தை ஹேண்டில் பண்ண தெரியாத ஒரு இடத்துக்கு நம்ம போயிடுவோம். இப்போ நீங்கள் 12th படிக்கிற பிள்ளைகள் எடுங்க, ஒரே படிப்பு, காலையில் படிப்பு, சாயங்காலம் படிப்பு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவே கிடையாது, ஃபுல்லாக படிப்பு. இந்த 12th exam முடிஞ்ச உடனே பாருங்கள், அந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணனே தெரியாது. இப்போவாது நீட்டெல்லாம் வந்துடுச்சு, அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு அடுத்த கோச்சிங்க்கெலாம் படிக்கிறதுக்கு வேலை வந்துடுச்சு. இந்த இன்பிட்வீனில் எந்த இதுவுமே கிடையாது பாருங்கள், அந்த நீட்டெல்லாம் கிடையாது, எந்த விதமான பொது அடுத்த தேர்வுகள் கிடையாதுங்கிற போது ஒரு பெரிய வெறுமை இருக்கும். அதாவது என்ன பண்ணணும்னு தெரியும், இத்தனை மாதமாக படிச்சிட்டு இருந்தோம், இப்போ என்ன பண்ணனே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஃபுல்லாக டிவி பார்க்குறது, ஃபுல்லாக படுத்து கிடக்கிறது, ஃபுல்லாக அந்த லீவை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறது என்ன, எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. அது போல தான் எசேக்கியா ராஜாவும் இந்த இடத்துல என்ன பண்ணுறாரு, இப்போ எனக்கு ஒரு 15 ஆண்டு கிடச்சிருக்கு, இனி எனக்கு வியாதி இல்லை, இது எனக்கு போராட்டம் இல்லை, கர்த்தர் எனக்கு ஜெயத்தை கொடுத்துருக்கிறார். நான் அவர் என்ன கேட்டார், பின்னிட்டு போகட்டுமா பாகை முன்னிட்டு போகட்டுமான்னு கேட்க, முன்னிட்டு போகிறது சாதாரணமான காரியம், நீங்கள் பின்னிட்டு போக வைங்க கர்த்தாவேன்ட்டு 10 பாகை பின்னிட்டு போக வைத்து அதன்படியே கூட நடந்துருச்சு. அப்போ எசேக்கியாவுக்கு ஒரு பெரிய தைரியம், ஒருத்தராலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அப்போ நம்ம லைஃப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தருணம் எப்படி, எந்த தருணம்னா, உங்கள் லைஃப்பில் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சா, இப்போ நீங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்களா, ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சோ இல்லையோ, உங்கள் மனசில் ஒரு பெரிய அமைதி சந்தோஷம் இருக்கா, இனி அந்த பிரச்சனையை குறித்ததான கவலையோ ஒரு டென்ஷனோ ஒரு வருத்தமோ உங்கள் இருதயத்தில் இல்லையா, அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஃபேஸுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பிரச்சனை இருந்து அது நம்ம மனசை போட்டு வாதிச்சு அது நம்ம இருதயத்தை சதா காலமும் வருத்தத்தில் வைக்கும்போது நம்ம எண்ணமெல்லாம் அது ஒன்றில் மட்டும்தான் இருக்கும். அதை நினைக்கும் போதெல்லாம் நம்ம வேற வழி இல்லாமல் கர்த்தரை மட்டும்தான் சார்ந்திருப்போம். ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையை நான் அழுத்தாததுனால நான் கர்த்தரை ஒயாமல் நினைக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை என் சிந்தனைக்குள்ளே என்ன வந்து அமருது, என்ன என்னை ஆளுகை செய்து, என்ன எந்த இடத்துல என்ன டைவர்ட் பண்ணுது அப்படிங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் நமக்கு இருக்குது. இது நம்மளை ரொம்ப அகல பாதாளத்துக்கு கூட கொண்டு போகிற வாய்ப்பு இருக்குது. அப்போது எசேக்கியா ராஜா வந்து இப்படிலாம் பண்ணதுனால தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உமது வீட்டிலும் வீட்டில் உள்ளதிலும் உமது பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். நீர் பெறப்போகிற, பெற்ற இல்லை, நீ பெறப்போகிற உமது சந்தானமாகிய உமது குமார்களிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலும் வேலைக்காரராக இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இதை கேட்குறாரு எசேக்கியா ராஜா, ஐயோ நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோமோ, இப்படி பண்ணியிருக்க கூடாதோ அப்படின்னு எசேக்கியாவுக்கு ஒரு வருத்தமே இல்லை பாருங்க. இந்த பீஸ்ஃபுல்லான, அதாவது தன்னை ஒன்றுமே நடக்காது, இனி இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறியே ஆகும், 15 வருஷங்கிறது கர்த்தர் வாயினால சொல்லிட்டாரு, இனி அதில் சேஞ்ச் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்ச எசேக்கியா இந்த வார்த்தைகளை கேட்கும்போது அவர் இருதயம் வாதிக்கப்படலை, அவர் குற்ற உணர்ச்சிக்குள்ளே போகவே இல்லை. இதே இது நீங்கள் தாவீது ராஜா பார்த்தீங்கன்னா, எப்போ அவர் குற்றம் செய்தார் அப்படின்னு நாத்தான் மூலமாக கர்த்தர் சொன்னாரோ உடனே தன்னை சரண்டர் பண்றார். தன்னால தன்னுடைய பிள்ளை மரண படுக்கையில கிடக்குது அப்படின்னு ஒரு வாரம் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார். ஆனா அது நடக்கலை. ஆனா தன்னால தன்னுடைய சந்ததிகள் பாதிக்கப்படக்கூடாது, தான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத உணர்ந்து உடனே தன்னை தாழ்த்துகிறார் தாவீது ராஜா. ஆனால் இந்த இடத்துல நீ ஒரு தப்பு பண்ணிட்ட அப்படின்னு தீர்க்கதரிசி மூலமாக சொன்னதுக்கு அப்புறமும் அவரால் அந்த அந்த பீஸ் ஆஃப் அந்த பெற்றுக்கொண்ட ஜெயத்தோடைய அந்த கர்வம் அவரை என்ன செய்து தாழ்ந்து போக மனமே கொடுக்கல. நான் என் காலத்தில் இல்லை, என் பிள்ளை காலத்தில் தானே நடக்க போகுது, எனக்கு பரவாயில்ல, நீ சொன்ன வார்த்தை நல்லதுதான் அப்படின்னு சொல்றார். நீ சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம ரொம்ப தடுமாறி போகிற ஒரு காலம் எந்த காலம் அப்படின்னா, நம்ம லைஃப்ல பிரச்சனை உள்ள காலம் இல்லை. நம்ம அப்படிதான் நினைப்போம், கடல்ல மூழ்கி போயிடுவோமோ, அக்னி எரிச்சிருமோ, என்னது எகிப்தியர் வந்து அதம் பண்ணிடுவாங்களோ, அந்த காலத்துலலாம் கன்ஃபார்மாக நமக்கு ஒன்றுமே நடக்காது. ஆனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது, நம்ம எல்லாத்துலேருந்து ஜெயம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம இருதயம் சமாதானமாக இருக்க போது தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் லைஃப்பில் இப்போது நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறீங்க, நீங்கள் கர்த்தருடைய கிருபையில் நல்லா இருக்கிறீங்க, உங்கள் இருதயத்தில் ஒரு அமைதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, இப்போ தான் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தாருன்னு சாட்சியெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை இன்னும் அதிகமாக கர்த்தருக்குள்ளே உறுதிப்படுத்துங்க. ஏன்னா நம்ம அசைக்கப்படக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். ஜாக்கிரதையாக இருங்க. God bless you.